இப்போலாம் என்ன நினைக்கிறாங்களோ தெரியல, குழந்தைங்களாம் சந்தைக்கு வாங்கப்பான்னு சொல்லி கூப்பிட்டா ஜெய்குட்டி வந்து எனக்கு ஹோம் ஒர்க் இருக்குமா வரலன்றான். ஆனால் குட்டிமா வந்து குழந்தைங்களோட சேர்ந்து விளாண்டுட்டு வர மாட்டேங்குது. 2 வாரம் ஆயிடுச்சு சந்தைக்கு போயிட்டு. இன்றைக்கி சரி போகலான்ட்டு ரெடியாக போயிருந்தேன்னா அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டே போனேன். இதை பார்க்க பார்க்க எனக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாக ஒரு ஹாப்பியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே அழகழகாக கூட்டம் கூட்டமாக மயிலும் இந்த மாதிரி வயல்வெளியெல்லாம் பார்க்கும்போது மனசில் எவ்வளோ பாரமாக இருந்தாலும் அப்படியே வந்து மனசு ரிலாக்ஸ் ஆன மாதிரி ஆகிடும். 2 வாரத்துக்கு முன்னாடி வந்ததை விடவே இப்போ காய்கறியெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, நிறைய கூறு கட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கூறு எடுத்தாலும் 20 ரூபா தான். காய்கறி 1-2 வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவாடு பக்கம் போயிட்டேங்க. கருவாடு கிட்டத்தட்ட வாங்கி 6-7 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டு அங்கே வந்து எந்தெந்த கருவாடு நல்லாயிருக்குன்னு சொல்லி கேட்டால் நிறைய கருவாடு சொன்னாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முள் இல்லாத கருவாடு தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெத்திலி கருவாடு மட்டும் ஒரு 100 கிராம் அளவுக்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். காய்கறிலாம் வாங்கிட்டு கருவாடு வாங்கிட்டு கீரை பக்கம் போனால் ஒரு கத்தை கீரை வந்து 10 ரூபான்னு சொல்லிட்டாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. ஊரில் கொண்டு வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கத்தை 20 ரூபான்னு சொல்லி கொண்டு வருவாங்க. அன்னைக்கு காலையில் போல கூட கீரைக்காரனாட்ட கேட்டதுக்கு ஒரு கத்தை 20 ரூபான்னு சொல்லியிருந்தாங்களா அப்படின்ட்டு நம்ம சந்தையில் வந்து கத்தை 10 ரூபான்னு சொல்லுவோம். எனக்கு விட்டுட்டு வரதுக்கு மனசே இல்லை. மொத்தமாக 100 ரூபாய்க்கு கீரையை வாங்கிட்டேன். அவ்வளோ கீரை வாங்கி என்ன பண்ணுறதுன்னு தானே கேட்குறீங்க. எல்லா கீரையுமே நான் வச்சுக்க மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அத்தைக்கு லலிதா அக்காக்குன்னு கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு மொத்தமாக தூக்கிட்டு வந்துட்டேன். காய்கறியும் நிறையா வாங்கிட்டு வந்திருந்தேன், கீரையும் நிறையா வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்னும் இடம் இருந்தால் நிறைய தூக்கிட்டு வாங்கிட்டு வந்திருக்கலாம். தூக்க தான் முடியல, பையில இடமும் இல்லை. அந்த அளவுக்கு காய்கறி கொஞ்சம் சேர்த்து வாங்கிட்டேன். ஏன்னா அத்தைக்கு கொஞ்சம் காய் வாங்கணுமா, அவங்க வந்து வாங்கிட்டு வந்த காய்கறியில் ஒரு சில காய்கறி சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு தனியாக நமக்கு தனியாக காய்கறி வாங்கிட்டு வந்து பிரித்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். பீக்கங்காய், சொரக்காய், காலிஃப்ளவர், கொத்தவரங்காய், பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி தழைன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்து எடுத்து வச்சிருந்தேன். அப்புறம் அத்தை கொடுக்க வேண்டிய காய்கறி தனியாக எடுத்து வச்சு கொடுத்தாச்சு. அத்தையோ லலிதாக்காவோ இல்லை ஃப்ரெண்டோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் காய்கறி எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்துட்டு கொடுத்தேன்னா எதுக்காக வாங்கிட்டு வந்தேன் என்னை கேட்காம ஏன் வாங்கிட்டு வந்தேன்னு கேட்கவே மாட்டாங்க. அன்பாக வாங்கிட்டு வந்து கொடுத்தா கண்டிப்பாக வாங்கிக்குவாங்க. அதே போல் அவங்க ஒரு சில டைம் இந்த மாதிரி கடைக்கு போனாங்கன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்தா நானும் வாங்கிக்குவேன். சந்தைக்கு எப்போல்லாம் போகிறனோ அப்போல்லாம் காய்கறி ரேட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்து ஷேர் பண்ணிக்குவேங்க.